இவங்களுக்கு ஃபுல்லாக இருப்பாங்க. இவங்க வந்து ஹீரோயினி கணக்கில் இருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் வந்து ஃபுல்லாகவே இருப்பாங்க. அவங்க டெரராக ஹீரோயினி கணக்காக தெரியா, அவங்க கொஞ்சம் ரோல் வந்தாலுமே அவங்களோட இது நல்லா பண்ணியிருப்பாங்க. மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ் அது மாதிரி தான் வருவாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் வருவாங்க, அது கொஞ்சம் நல்லா பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்களோட அதான் அவருக்கு காமெடி ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக காமெடி அந்த இதாக போயிட்டு இருக்கும். செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் எமோஷனலும் ஃபைட்டாகவும் போயிட்டு இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபைட் இருக்குது, ஆனால் அது கொஞ்சம் அதாவது இவர் தான் பண்ணுறாருங்கிற வெளியே தெரியாது. Second half full and full நல்லா இது வரும். இல்லை டபுள் ஆக்ஷன் இல்லைங்க, ஃப்ளாஷ்பேக் அந்த மாதிரி தான் வரும். சிங்கிள் ஆக்ஷன் தான், ஃப்ளாஷ்பேக்கில் வருவார். அந்த மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. புதுசாக ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஜாதி இது இல்லை போர்லாம் அடிக்கல ப்ரோ, கொடுத்த அமௌண்ட்டு கரெக்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக பார்க்கலாம், ஃபேமிலியோடையும் பார்க்கலாம், தனியாகவும் பார்க்கலாம். எல்லாருக்குமே உள்ள படமாக தான் இருக்கும். புதுசாக அவர் கெட்டப் நான் ரொம்ப நல்லா இருக்கு அவருக்கு. அந்த ட்ரெஸ்ஸுக்கும் அந்த புது கெட்டப்புக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதான் ஜாதி இதுதான், ஜாதி இதனால ஃபைட் பண்ணுவாங்க, அந்த இது இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இவர் சொல்ல வருவார். அதாவது இவர் சமுத்திரகனியோட இது, அவர் ஒரு ஜாதியாக இருப்பார், அவர் தான் ஜாதி இது பண்ணுவார். அவரும் இன்னொரு அவரோட தங்கச்சி இன்னொருத்தவங்க லவ் பண்ணுவாங்க. அதை வந்து இவர் இது தட்டி கேட்பார். அதாவது சமுத்திரகனி ஒத்துக்க மாட்டார், அவங்கள கொலை பண்ண பார்ப்பார், இவர் காப்பாற்ற, அதனால இவர் மேலே இது பண்ணுவார். அவர் ஜாதி இருக்கக்கூடாதுங்கிறது தான் மெசேஜ். நல்லா இருக்குது, கரெக்டாக போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் இதாக நல்லாயிருக்கும், நல்லா தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக போகும். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே த்ரில்லராக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே காமெடி அந்த இதெல்லாம் ரொம்ப நல்லா காமிப்பாங்க. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக கொஞ்சம் எமோஷனல் ஃபைட்டு அது மாதிரி காமிப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா போர்ஷனுமே நல்லா தான் இருக்கும். இன்னும் அவங்கவுங்க கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ இவர் பார்த்தீங்கன்னா விக்கிங்கிற ரோல் பண்ணியிருக்காரு, ரொம்ப சூப்பராக அவரோட இது கரெக்டாக பண்ணியிருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் புதுசாக பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே கடைசி வரைக்குமே இதாகவே. சமுத்திரகனி நல்லா பண்ணியிருக்காரு. யோகி பாபு காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
நல்லா இருந்துச்சு jayam ravi ஆக்டிங் எல்லாம். பிடிச்சிருந்துச்சுண்ணா படம்.
என்ன பிடிச்சிருந்துச்சு உனக்கு?
ஹீரோ தான் தேவராய பாலா தான் பிடிச்சிருந்துச்சி. படம் நல்லா இருந்துச்சு. ஃபைட்.
படம் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. சால்ட் அண்ட் பெப்பரில் அஜித் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. Jayam Ravi first time salt and பெப்பரில் பண்ணியிருக்காப்புல. கீர்த்தி மேடம் போலீஸாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா நல்ல படம். டேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஸ்கிரிப்டு ரொம்ப நல்ல ஸ்கிரிப்டு. நான் அதில் ஒரு எஸ்ஐ ரத்னம் சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன் நான். டேரக்டருக்கு வாழ்த்துக்கள். அடுத்து அவர் பெரிய ரேஞ்சில் போவார். நல்லா இருக்கு படம், நல்ல படம். ஆடியன்ஸ் எல்லாத்துக்கும் பிடிக்கும். மெசேஜ் என்ன, கொலையே பண்ணாமல் ஜெயிலுக்கு போயிருக்காங்கல்ல, அந்த குடும்பங்களுக்கான படம் இது. அதனால நல்லா கீர்த்தி ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன். காம்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. ரவி ரொம்ப நல்லா பண்ணிருக்காப்புல. கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம்.
படம் ஆவரேஜ் தான் ப்ரோ, ரொம்ப ஆவரேஜ் தான் ப்ரோ இருக்குது. ஒன் டைம் பார்க்கலாம். லாஸ்ட் 20 மினிட்ஸ் மட்டும் தான் சாட்டிஸ்ஃபைவாக இருக்குது.
ஸ்லோ ஃபாஸ்ட்லாம் இல்லை ப்ரோ, பழைய template story okay, revenge story தான். இவரே இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கும், படம் ஃபுல்லாக விறுவிறுப்பாக இருக்கும். ரொம்ப ஆவரேஜாக தான் ப்ரோ இருந்துச்சு படம். ஒன் டைம் ஆச்சு ப்ரோ.
ஆக்சுவலாக நல்லா வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாமே மியூசிக் எல்லாமே பின்னிட்டாங்க. ஸோ மியூசிக் எல்லாமே நம்ம எதிர்பார்த்ததை விட நல்லாவே வந்திருக்கு மியூசிக் எல்லாமே. அண்ட் வந்து நான் எதிர்பார்த்தது என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தான் வந்து லவ் போர்ஷன் எல்லாமே வரும்னு நினச்சேன். பட் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருந்துச்சு. அது இதுக்கு மேலே எதுவுமே சொல்ல விரும்பல, அது நீங்கள் படத்தில் பாருங்க. அண்ட் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. ஏன்னா முக்கியமான ரெண்டு கேரக்டர், ஜெயம் ரவி அண்ணா ஆகட்டும், கீர்த்தி சுரேஷ் மேம் ஆகட்டும், நம்ம இது வரைக்கும் பார்த்த அந்த ரெண்டு பேர் வந்து இந்த படத்தில் கிடையாது. ஸோ ஒரு டிஃப்ரெண்டான விஷயம் பண்ணியிருக்காங்க. சினிமாவில் ஆக்டிங்க்கு ட்ரை பண்ணுற பீப்புள் வந்து இந்த படத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோ விஷயம் லேர்ன் பண்ணிக்கலாம். அண்ட் எங்கள் டேரக்டர் நான் பற்றி நான் திருப்பி நான் சொல்கிறேன், எனக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு படம், அதில் ஒரு நல்ல கேரக்டர் பார்த்த உடனே வந்து இது நான் படத்தில் நான் பண்ணியிருக்கேன்றதை நான் வெளியே சொல்லாத அளவுக்கு படம் பார்த்தவங்களுக்கு தம்பி நீதானன்றது தெரியுது. ஸோ அந்த விஷயத்தில் ஆண்டனி பாக்கியராஜனுக்கு ஒரு பெரிய thanks. And வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, இது ஒரு ஃபேமிலிக்கான ஒரு படம். ஸோ படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், சஸ்பென்ஸ் இருக்கும், த்ரில்லர் இருக்கும். அண்ட் வந்து யோகி பாபனோட காமெடியில் எல்லா இடத்துலையுமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ஒரு இடத்துல கூட மிஸ் ஆகல. அண்ட் வந்து லவ் இருக்கு. ஸோ உங்களுக்கு தேவையான எல்லா விஷயமே வந்து ஒரு படத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, தேட்டரில் மட்டும் வந்து படத்தை பார்த்துருங்க. Thank you. அதான் ஷூட்டிங்ல இருந்த ஜெயம் ரவி அண்ணாவும் கீர்த்தி மேமும் இங்கே கிடையாது. அவங்க ஆக்ஷனுக்கு அப்புறம் அப்படியே மாறிட்டாங்க. அது எங்கள் படத்தில் தான் எனக்கு தெரியுது. ஸோ அங்கே ஆக்ஷன் சொன்னதுக்கப்புறம் அவங்கள எப்படி பார்த்தனோ, ஸோ இங்கே பிஜிஎம் எல்லாமே வந்து வேற லெவல் பண்ணியிருந்தாங்க. அது கூட சேர்த்து பார்க்குறப்ப எனக்கு இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா ப்ரிவியூ போல, ஸோ நான் தேட்டரில் வந்து பார்க்கலாம், ஸோ அந்த ஃபீல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றப்ப என்னோட சீனே எப்போ வருன்றது எனக்கு தெரியாது. ஸோ ஒன்று ஒன்றுமே வந்து எனக்கு புதுசு புதுசாக இருந்துச்சு பார்க்குறப்ப. ஸோ ஃபஸ்ட்டாக முடிச்சோன்னா டேரக்டர் நான் கால் பண்ணி பேசியிருந்தேன், ஆனால் நல்லா வந்திருக்குண்ணா அப்படின்னு சொல்லி, நீ செகண்ட் ஹாஃப் பாடுறா, உனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னாரு. ஸோ நினச்ச மாதிரியே என்னோட கேரக்டர் நல்லா வெளியே தெரியுது. Thank you so much. இதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு பெரிய கம்பேக்காக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த படம். ஃபேமிலிக்கான படம், மறக்காம வந்து தேட்டரில் பார்த்துருங்க, ஃபேமிலியோட வந்து பாருங்க. Thank you.
நல்லா இருந்துச்சு, அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. பட் மற்றவங்க மேனரிசம்ஸ்லாம் இருந்த மாதிரி இருந்தது, மற்ற ஆக்டர்ஸோட மேனரிசம்ஸ் எல்லாம். சால்ட் அண்ட் பெப்பர்ல நல்லா ஹேண்ட்ஸமாக இருந்தார். ஆக்சுவலாக நல்லா பண்ணியிருந்தார் அவரு. சாரி, டபுள் கேர். ஸோ அப்பா அண்ட் டாட்டர் அண்ட் ஃபாதர் இது நல்லா இருந்தது. அந்த ரோல்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. நல்லா அவரும் நல்லா பண்ணியிருந்தாரு. ஆக்சுவலாக ஆஸ் யூஷுவல் அவர் கேட்கவா வேணும், நல்லா தான் பண்ணுவார் அவரு. ஸோ நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஒரு சில இடத்துல ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ஒரு சில இடத்துல இல்லை. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் என்னை பொறுத்த வரைக்கும் first half it was super good, ஸ்பீடாக போச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்த மாதிரி இருந்தது.
சாங் அந்த ஒரு சாங் தான் எங்களுக்கு தெரிஞ்சது, மற்றபடி சாங்ஸ் ஒன்றும் ரொம்ப தெரியல.
ஒரு சாங் தான் இருந்துச்சு.
பட் அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் கிளாஸ், அந்த பொண்ணும் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. Jayam Ravi super, Keerthy Suresh சூப்பரா super. Thank you.
Siren movie சூப்பராக இருந்தது. ஃபேமிலியோட சேர்ந்து வாட்ச் பண்ணலாம். ஜெயம் ரவியோட கெட்டப்ல ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்டிங்கும் சான்ஸே இல்லை. ஃபாதர் டாட்டர் அப்படின்னு அந்த இமோஷனை வந்து நல்லா ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. அது வந்து வார்த்தை மட்டும் இல்லை, செயல்லையும் ஒரு தந்தை எப்படி அவர் மகளை பற்றி யோசிக்கிறார் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக அவங்க சொல்லியிருக்காரு. அதை தவிர பாட்டு அந்த கேமரா ஒர்க்கு அதெல்லாம் சூப்பர். யோகி பாபு அண்ட் கீர்த்தி சுரேஷ் ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க. யோகி பாபு நல்லா சிரிக்க வைக்கிறாரு. ஸோ ஃபேமிலியாக காமெடி வந்து பார்க்கலாம். கீர்த்தி சுரேஷ் தான் மெயின் ஹீரோயின். அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த போலீஸ் ஸ்டைல் வந்து சான்ஸே இல்லை, நல்லா இருக்கு. இது வந்து வெறும் அந்த சென்டிமெண்ட் மட்டும் கிடையாது, இது வந்து த்ரில்லர். அந்த கொலைகள்லாம் நடக்குது, யார் கொலை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு இதோட அந்த சென்டிமெண்ட் ஒரு பார்ட் இருக்கு. அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் இருக்குங்கிறதுனால அதை கம்பேர் பண்ண முடியாது. அது வேற இது வேற அப்படின்னு தான் எனக்கு தோணும். ஆமா, ரெண்டுமே ஒர்க் அவுட் ஆகுது. அவர் நல்லா பண்ணியிருக்காரு, ரெண்டுமே நல்லா பண்ணியிருக்காரு. முக்கால்வாசி வந்து அந்த சீனியர் கெட்டப்ல தான் வராரு. அப்போ செகண்ட் ஹாஃப்ல தான் நம்மளுக்கு அந்த ஃபிளாஷ்பேக் தெரியுது. ரொம்ப நல்லா இருக்கு. அந்த siren ஆம்புலன்ஸ் டிரைவர், அவர் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவராக வருவார். அந்த யோசிக்க அது என்னன்னா அந்த படம் வந்து ரொம்ப மெசேஜ் டைரக்டா சொல்லாம சிந்திக்க வைக்கிறது. பாருங்க, அவங்க வந்து ஒரு ஆம்புலன்ஸ்னா அவங்களுக்கு அந்த 2 மினிட்ஸ் அவங்களுக்கு எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு அந்த ஒரு மதிக்க டக்குன்னு நம்ம யோசிக்க வைக்கிற மாதிரி அது ஒரு இருக்கு. அதே மாதிரி அப்பா வந்து ஒரு பொண்ணை பத்தி சும்மா டைலாக் மட்டும் சொல்லி எனக்கு நீ ரொம்ப முக்கியம் என் கண்ணுன்னு சொல்றதுக்கு பதிலாக செயல்ல அவளுக்கு என்ன தேவை அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்றாரு கடைசியில. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. கீர்த்தி சுரேஷ் அண்ட் யோகி பாபு காமெடி ரொம்ப சூப்பரா இருந்தது. ரசிக்கிற மாதிரி தான் இருக்கு. ரெண்டுலயுமே அவர் சூப்பரா தான் இருக்காரு. நல்லா நடிச்சாருன்னா நல்லா எது வேணாலும் எந்த கெட்டப் வேணாலும் பார்க்கலாம். யோகி பாபு ஃபண்டாஸ்டிக் காமெடி. சிரி சிரி நிஜமா சிரிச்சு தொண்டெல்லாம் வலிச்சது. ரெண்டு பேரும் அந்த சீரியஸ்னஸ் அந்த படத்தை இல்லைன்னா ரொம்ப அழுகிய அந்த ஒரு சீரியஸ் சப்ஜெக்டை வந்து அந்த யோகி பாபு ஒரு காமெடினால் தான் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அந்த சம்பந்தம் இல்லாத காமெடியில சம்பந்தம் இருக்கிற காமெடி, அவர் டைலாக் எல்லாமே அந்த படத்துக்கு அந்த கதைக்கு ஏத்தாப்புல காமெடி ரொம்ப நல்லது. சமுத்திரக்கனி எப்பவுமே மாதிரி சூப்பரா பண்ணியிருந்தார். கடைசி ரொம்ப நல்லா செட் ஆயிருக்கு. இவங்க செகண்ட் ஹாஃப் இன்னொன்னு ஒரு அடுத்த இதே மாதிரி ஒரு சீக்வல் கொண்டு வந்தா கூட நாங்க பார்ப்போம். இல்லவே இல்லை, அவங்க நல்லா சூப்பரா பண்றாங்க அவங்க கீர்த்தி சுரேஷ்.